Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எமோஷ்னலான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வாசுவை பற்றி நினச்சி பாரதி வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கப்ப தமிழோட பிறந்த நாளை அட்டகாசமாக கொண்டாடுறாங்க. பாரதியும் வந்து மனசை புரிஞ்சுக்கிட்டு ஆதி அதிரடியாக ஒரு விஷயம் செய்கிறாங்க. நெகிழ்ச்சியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தமிழோட பிறந்த நாள் வருது, நாளைக்கு சிறப்பாக கொண்டாடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து பாரதி வந்து டல்லாகவே இருக்காங்க. சரி என்ன ஆச்சு அப்படின்னு தெரியலனாலும் தமிழுக்கு வந்து சந்தோஷப்படுத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு கேக்கெலாம் வாங்கிட்டு வந்துட்டு இந்த பக்கம் வந்து பாட்டியும் சரி இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாவையும் வச்சுட்டு வந்து அட்டகாசமாக வந்து கேக் வெட்டிட்டு தமிழுக்கு புது ட்ரெஸ்ஸு வந்து வச்சுட்டு தமிழை தூக்கி கொஞ்சிட்டு விளாண்டுட்டு இருக்காங்க ஆதி. அப்போ தான் வந்து பாரதி வந்து இந்த விஷயத்தில் எதுலேயுமே கலந்துக்காகாமல் ஓரமாக வந்து இருக்காங்க. இவங்க வந்து கேக் ஊட்டி சந்தோஷமாக விளாண்டுட்டு இருக்கிறத பார்த்தோன்னே வந்து பாரதி அழுதுகிட்டே போய் வந்து அங்கே ரூமில் வந்து உட்காந்துடுறாங்க. அப்போ தான் லக்ஷ்மி அம்மா சொல்கிறாங்க, அவள் வந்து ஏதோ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா, என்ன ஆச்சுன்னு தெரில, போய் வந்து முதல்ல பேசு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பாரதி கிட்டக்க போய் வந்து ஆதி வந்து பேசுகிறாங்க. என்ன ஆச்சு, ஏன் வந்து இவ்வளோ தூரம் வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க, இன்றைக்கி நம்ம சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாளாச்சே அப்படின்னு வந்து சொன்னோன்னே, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு வந்து ஆதி கிட்ட சொல்கிறேன். பரவாயில்ல சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து ஆதியை வந்து கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்துட்டு வாசு ஃபோட்டோ முன்னாடி வந்து செம எமோஷ்னலாக பேசுகிறாங்க. வாசு ஃபோட்டோ முன்னாடி வந்து எமோஷ்னலாக பேசுகிறாங்க. இந்த மாதிரி பாரதி வந்து ஆதி அன்னைக்கு வந்து தமிழோட பிறந்த நாள் அன்றைக்கி தான் வந்து கிஃப்ட்டு பொம்மை கேட்டா அப்படின்னு சொல்லி ஆசையாக வாங்கிட்டு வர்றதுக்காக வந்து கிளம்பி போனார். ஆனால் அதுக்கப்புறமா வாசுக்கு வந்து நடந்த விஷயந்தான் உங்களுக்கே தெரியும்ல, அதை நினச்சி தான் வந்து என்னால் எப்படி வந்து தமிழோட பிறந்த நாளை வந்து சந்தோஷமாக கொண்டாட முடியும், எனக்கு முடியலை, அதான் வந்து அழுகழுகையாக வருது, என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ஆதி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன பேசுகிறீங்க பாரதி, தமிழ் வந்து சந்தோஷமாக இருக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் வந்து சொல்கிறேன், நான் இந்த பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்கேன், எனக்கு என்ன வாசு வந்து வருத்தம் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? வாசு தான் வந்து எனக்கு வந்து மறுவாழ்வு கொடுத்தது மட்டும் இல்லாமல் உங்கள் ரெண்டு தேவதைங்களை வந்து என்கிட்ட வந்து பத்திரமா பார்த்துக்கன்னு வந்து இப்போ வரைக்கும் என்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது நீ வந்து வாசுவை பற்றி நினச்சிட்டு இருக்கிறத பார்த்து நான் போய் வந்து கவலைப்படுவாமல் இருப்பேனா, இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை பார்த்து வேகமாக ஓடி ஓடி வராங்க. வந்தோன்னே வந்து ஆதியை வந்து கட்டி பிடிச்சிட்டு பேசுகிறாங்க. பாரதி இதுக்கெல்லாம் கண் கலங்கினா எப்படி, நிச்சயமாக வந்து நான் வேற வாசு வேற கிடையாது, அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கங்க. நம்ம தமிழை வந்து சந்தோஷமாக பார்த்துக்கிறதுல தான் வந்து நம்ம வாழ்கிறதுல தான் வாசுவோட சந்தோஷம் இருக்குங்கிறாங்க.